அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். எமிஸில் இது வந்து primary, middle school, high school, higher secondary school எல்லாருக்குமே வந்து இதை வந்து ரொம்ப கரெக்டாக ஃபில் பண்ணணும். ஏதாவது தப்பு நம்ம தப்போட ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ரீகரெக்ஷன் இதில் வந்து பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபோட்டோ ரீசைஸரும் நம்ம வந்து அதில் வந்து போய் எடுத்து வைக்கணும். 15 MB வந்து எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ஃபோட்டோ என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். நான் எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன்எம்இஸ்குள்ளே போய்க்குங்க. போயிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தனே பாருங்கள், எமிஸ் டிஎன் ஸ்கூல்ஸ்ன்னு இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். நம்ம ஸ்கூலுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. நம்ம ஸ்கூலுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிருக்கும். நல்லா நான் வந்து ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்களேன், 3 டாட்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே அப்ரூவல்ஸ்ன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே கீழே பாருங்க, அதர்ஸ்ன்னு கொடுத்து SIDS சிட்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. கீழே பாருங்க, டிஇஇ ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்க. மேலே பாருங்க, அப்லோட் ஃபைலுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. PDF வந்து நம்ம வேணும்னா நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இப்போ பாருங்க, அகடாமிக் இயர்னு இருக்கா, அந்த இயரை நீங்கள் போய் செலக்ட் பண்ணிக்கோங்க. 2024-25 செலக்ட் பண்ணிக்கோங்க. மந்த்து வந்து இந்த நவம்பர் மந்த்து கொடுத்துட்டு திரும்ப டீச்சர்ஸ் இது நம்மளுடைய ஸ்கூல் நேம் எல்லாமே அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்பில்ட்டாகவே இருக்கும். நம்ம எந்த பிளாக்கு அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட ஸ்ட்ரென்த்து, மாணவர் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அதாவது வந்து மேல் எத்தனை ஃபீமேல் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்கூல் லொக்காலிட்டி கேட்டிருப்பாங்க. செலக்ட் டைப்புன்னு இருக்கா, அந்த இடத்துல ஆரோ மார்க்கில் பாருங்கள், வில்லேஜ் பஞ்சாயத்தா இல்லை கார்பரேஷனா முனிசிபாலிட்டியா டவுன் பஞ்சாயத்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் அதை வந்து எதுன்னு சொல்லி பார்த்துட்டு கரெக்டாக எது ஆப்ட் ஆகுதோ அதை கரெக்டாக போடுங்க. நம்பர் ஆஃப் டீச்சிங் ஸ்டாஃப் எத்தனை பேருன்னு கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு நல்லா ரீட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபில் பண்ணுங்க. ஏன்னா திரும்ப நம்ம இதை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அடுத்து பாருங்கள், நான் வந்து நல்லா ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன் நான். டெஸ்க்டாப் சைட் மோடுன்னு சொன்னால் கூட ஆஃப் பண்ணிக்கோங்க. Does the school have any of the following device of administration அப்படின்னு கேட்டிருக்காங்க. லேப்டாப்பு வகுப்பறை பயன்பாட்டில் உள்ளவற்றை தவிர்த்து, லேப்டாப் வந்து நம்ம கிளாஸில் யூஸ் பண்ணுற தவிர்த்து வேறு எது லேப்டாப் எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க. அடுத்து டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் அது கொடுத்துருக்காங்க பாருங்க. வகுப்பறை பயன்பாட்டில் உள்ளவற்றை தவிர்த்து டேபு, அடுத்து பிரிண்டர், ப்ரொஜெக்டர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கொடுத்த பிறகு கீழே பாருங்க, building available good condition need to repair to be demolished அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரிமார்க்ஸ் அடிஷனல் ரெக்யூர்மெண்ட் வேறு ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தனே பாருங்க, number of class room concrete வகுப்பறைகள் எத்தனை அப்படின்னு சொல்லி அவைலபிள் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்பர் வந்து இப்போ 2ன்னா 2ன்னு போட்டுக்கோங்க. குட்னா குட்டுன்னு கொடுங்க. இல்லை நீட் டு ரிப்பேர் அப்படின்னா நீட் டு ரிப்பேருங்கிறத நீங்கள் வந்து டச் பண்ணிக்கலாம். To be demolished enter remarks கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து 3 இருக்குது. இப்போ குட்டுன்னு கொடுக்கணும்னா குட்டுன்னு கொடுத்துக்கலாம். இல்லை need to be repair to be demolished அப்படின்னா அதை கொடுத்துக்கலாம். இல்லை அடிஷ்னல் கிளாஸ் ரூம் ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னா அடிஷ்னல் கிளாஸ் ரூம் எத்தனை தேவைப்படுதோ அத்தனை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ எனக்கு ஒன்று தேவைப்படுதுன்னா நான் வந்து கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஓடு, கூரை, அதுக்கடுத்து வந்து வகுப்பறைகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வகுப்பறையில ஓடு போட்டிருப்பாங்க, கூரை வேந்திருப்பாங்க, அதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை நல்லா படித்து பார்த்துட்டு கொடுங்க. இப்போ லேப் வந்து கேட்டிருக்காங்க. லேப் வந்து ப்ரைமரிலையும் கிடையாது, மிடில் ஸ்கூல்லையும் இருக்க சான்சஸ் கிடையாது. இது வந்து ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருக்கும். அவங்க வந்து இதில் வந்து ஃபில் பண்ணிக்கிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் ரூம் கேட்டிருக்காங்க. ஸ்டாஃப் ரூம் வந்து எத்தனை ஸ்டாஃப் ரூம் இருக்குது அதெல்லாம் வந்து ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருக்கும். ஹெச்எம் ரூம் இருக்கா, அவைலபிளாக இருக்கா, குட்டாக இருக்கா, இல்லை நீட் டு ரிப்பேரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் ரூம் இருக்கா, இல்லை அதர் ரூம் எக்ஸ்ட்ரா இருக்கா, பாய்ஸ் டாய்லெட் வந்து 1 to 50க்குள்ளே எத்தனை டாய்லெட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து கேர்ள்ஸ் டாய்லெட் அதே மாதிரி 1 to 50க்குள்ளே எத்தனை டாய்லெட் இருக்குது, அவைலபிள் எத்தனை, அதில் குட்டாக இருக்கா, இல்லை நீட் டு ரிப்பேரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதேமாதிரி CWSN toilet வந்து மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்குரிய டாய்லெட்டையும் வந்து கேட்டிருக்காங்க. Staff toilet, boys urinal, girls urinal, motor குடிநீர் மின் மோட்டார் நம்ம ஸ்கூலில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காம்பவுண்ட் வால் நான் நல்லா ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். அடுத்து ஸ்மார்ட் போர்டு, பெஞ்ச், டெஸ்க்கு எல்லாமே அதே மாதிரி தான் அவைலபிள், குட் எல்லாமே கேட்டிருக்காங்க. எக்ஸஸ் பெஞ்ச் எது இருக்கா, அதுக்கடுத்து சிசிடிவி பார்த்து கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் ஃப்ளோர்ஸ் தளங்களின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் கிளாஸ் ரூம் வகுப்பறையின் எண்ணிக்கை, சிசிடிவி பொருத்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிசிடிவி வந்து குட் கண்டிஷன். இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஒரு சில ஸ்கூலில் வந்து சிசிடிவி வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. கிளாஸ் ரூம் கவுண்ட்டு எத்தனை கிளாஸ் ரூமில் வந்து சிசிடிவி இருக்குது கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Availability local body water connection இல்லாத உள்ளாட்சி அமைப்பின் குடிநீர் இணைப்பு உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது இருந்துச்சுன்னா எஸ்ஸும் கொடுங்க, நோன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆழ்துளை குடிநீர் வசதி உள்ளதா அப்படின்னு அவைலபிலிட்டி ஆஃப் போர்வெல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அவைலபிலிட்டி ஆஃப் வாட்டர் டேங்க் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேல்நிலை நீர் தொட்டி வசதி உள்ளதா, இதெல்லாம் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஆர்ஓ சிஸ்டம் இருக்கா, அடுத்து வாட்டர் டேப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப அதாவது வந்து அவசரப்படாமல் மெதுவாக எல்லா பர்பஸ்க்குமே வேற என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக போடுங்க. Whether existing drinking water facilities enough, தற்போதுள்ள குடிநீர் வசதி போதுமானதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரேம்ப் ஃபெசிலிட்டி வசதி கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கேட்டிருக்காங்க பாருங்க. அடுத்து வெதர் வந்து ஹேண்ட்ரைல் is available இந்த ரேம்ப், சாய்தள கைப்பிடி வசதி உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒவ்வொன்றா படிச்சு பாருங்க. எல்லாமே நம்ம ஸ்கூலில் எது எது இருக்குது, எது எது இல்லை. இருக்குன்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. பில்டிங் ஆன் கோயிங் ஒர்க்கு, பள்ளி நடைபெற்று கொண்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே சேங்ஷன் அமௌண்ட் எவ்வளோ ரூபா வந்து அப்படி நடைபெற்று இருந்துச்சுன்னா எவ்வளோ ரூபா சேங்ஷன் பண்ணிக்காங்க, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து போடணும் பார்த்துக்கோங்க. இதில் toilet under the scheme of எந்த ஸ்கீமில் வந்திருக்கு அதான் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு இதில் வந்து ஃபில் பண்ணுங்க. ஐசிடி ஃபெசிலிட்டிஸு இது எல்லாம் இருக்கா. அடுத்து பாருங்கள் சேஃப்டி அண்ட் சானிடேஷன், இது எல்லாத்தையுமே வந்து play ground, Bala painting. Bala painting வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரைமரி ஸ்கூலில் வந்து இப்போ வந்து பாலா பெயிண்டிங் வந்து வந்திருக்கு. பள்ளி கட்டடம் துணைக்கருவியாக அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Whether the building as a learning aid Bala painting கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரைமரியில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்மார்ட் போர்டுக்காங்க, நான் எஸ்ன்னு கொடுத்துக்கிறான். அடுத்து அப்லோட் த ரெக்யூர் டாக்குமெண்ட்டு. இப்போ லேண்டு டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். அதை எத்தனை எம்பியில் இருக்கணும் அப்படின்னா 15 MBயில் இருக்கணும். இப்போ மேக்ஸிமம் வந்து FMB அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்குன்னு அர்த்தம். FMB அப்படின்னா ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் ஸ்கெட்ச். அது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இல்லைன்னா ஸ்கூல் ஃபோட்டோ மட்டும் கூட நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் 15 MBயில். அவைலபிள் லேண்ட் ஃபார் கன்ஸ்ட்ரக்ஷன், ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லேண்ட் ஏதாவது இருக்குது, காலி இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த லேண்டை கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் 15 MB வர்ற மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். அதாவது ஃபோட்டோ ரீசைசர் ஆப்பில் போய் 15 MB வர்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கணும். இதை வந்து ஆனால் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுட்டு இதை வந்து பண்ணுங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம வந்து கொடுத்துட்டோம்னா கரெக்ஷன் இதில் வந்து பண்ண முடியாது. சரிங்களா? எந்த கரெக்ஷனுமே இதில் பண்ண முடியாது. அதே மாதிரி லேண்டு டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா அதை பண்ணலாம். இப்போ சப்போஸ் நம்ம வந்து ஒரு லேண்டு கொடுத்து நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த லேண்டோட டாக்குமெண்ட்டு, அந்த இடத்த நம்ம வந்து எஃப்எம்பி ஸ்கெட்ச் இருக்கும், ஃபீல்டு அந்த ஸ்கெட்ச் இருக்கும், அந்த ஸ்கெட்சையும் அந்த புக்கு ஸ்கெட்சையும் நீங்கள் என்ன செய்யலாம், ஃபைல் வந்து 15 MB இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்கூல் ஃபோட்டோ எடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த இடத்துல டெக்ளரேஷன் இருக்கா, மறக்காமல் இந்த இடத்துல இப்போ டிக் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ பாருங்களேன், கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்திருக்கா. கொடுத்த பிறகு தான் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா அதை வந்து சப்மிட் பண்ண முடியும். இல்லைன்னா இதை வந்து சப்மிட் பண்ண முடியாது. இதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ஃபீல்டு எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் ஃபில் பண்ணப்பறம் தான் இதை வந்து பண்ண முடியும் உங்களுக்கு. டீச்சர்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.